பார்த்தீங்கன்னா காய் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. இதை வெட்டி பார்த்துடலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா லைட்டு எல்லோவாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் காய் பழமாக இருந்தால் நல்லா நல்லா திக்காக இருக்கும். இப்போ நம்ம இதுக்குள்ளே இருக்கிற விதையை வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசணிக்காய் வச்சு நான் மால்ட் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் அது மால்ட்டை பற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விதை ரெடி எடுத்தாச்சு வெளியில். இதுக்குள்ளே இருக்கிற பருப்பை நம்ம எடுக்கணும். இந்த பருப்பை எடுக்கிற மிஷின் இங்கே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சால் கோயம்புத்தூரில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம உதவி செய்யலாம் கொஞ்சம் விவசாயிங்களுக்கு. அது இல்லாமல் நமக்கு இது ஆரோக்கியமானது. இதில் அவ்வளோ சத்து இருக்குது இதில் இந்த இந்த பருப்புல. அப்படி பருப்பு எடுக்கிற மிஷினில் எதுவும் கிடைக்கல அப்படின்னா நான் உங்களுக்கு இது இட்லி பொடி மாதிரி அப்படியே அந்த ஓட்டோடவே சேர்த்து இட்லி பொடி மாதிரி நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். ரொம்ப அருமையாக இருக்கும். நான் அப்படி இந்த மெத்தட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு.